இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான அப்டேட் காத்துக்கிட்டு இருக்கு. 2026 T20 உலகக்கோப்பை தொடங்குறதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லியானும். அதுதான் இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து இந்த தொடர் T20 ODI தொடர். இந்த தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா 2 மூத்த வீரர்கள், இந்திய அணியின் தூண்களாக கருதப்படும் 2 தூண்கள், 2 மூத்த வீரர்களுக்கு ஓய்வு அளிக்கப்பட போறதா ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. பிளஸ் யார் அந்த 2 மூத்த வீரர்கள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஓடிஐ ஸ்குவாடு எப்பதான் அறிவிக்க போறாங்க அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பிளஸ் அந்த ஓடிஐ ஸ்குவாடு என்னைக்கு அறிவிக்க போறாங்க, யார் அந்த 2 மூத்த வீரர்கள், யார் யாருக்கு இந்த ஸ்குவாட்ல இடம் இல்லை அப்படிங்கிற தகவல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு எல்லாமே இந்த வீடியோல டீட்டெயிலாக ஒன் பை ஒன் பை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்கு நீங்க இப்பதான் வந்து புதுசா வரீங்கன்னா மறக்காம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்க சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ லைக் பண்ணும்போது ஹைப்புங்கிற பட்டன் வரும், அது 2 டைம் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய நண்பர்கள்ட்ட நம்ம வீடியோ போய் காமிக்கும். மறக்காம நம்மளோட சேனல் வளர்ச்சிக்கு உங்களால் முடிஞ்ச சின்ன உதவியான லைக் ஹைப் வந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க தெளிவாக வீடியோக்குள்ள போயிடலாம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, 2026 T20 உலகக்கோப்பை இன்னும் ரொம்ப நாளாக இல்லை, பிப்ரவரி 7ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதற்கு முன்னாடி கடைசியாக இந்திய அணி ஒரு தொடரில் விளையாட போகிறாங்க. ப்ளஸ் நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடரில் விளையாட போகிறாங்க. இந்த தொடர் இந்திய அணிக்கு ஒரு சேலஞ்சிங்காக இருக்க போது. ஏன்னா பிளாக் கேட்ஸ் எப்போவுமே வந்து ஒரு சாதாரண அணி கிடையாது. அவங்க வந்து ஒரு ஃபயரான அணி, பார்க்க வந்து சைலண்டாக இருப்பாங்க. பிளாக் கேட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம் மாட்டாங்க, ஆனால் செஞ்சுட்டு போயிடுவாங்க. அவ்வளோ வெறித்தனமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு என்ன சிம்பிளாக இருக்க மாதிரி தான் இருக்கும் பிளாக் கேட்ஸை பொறுத்த வரைக்கும். ஆனால் அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயம் சும்மா மாசு காமிக்கும். அந்த மாதிரி பிளாக் கேட்ஸ் கூட தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி 3 ODI plus 5 T20 match விளையாட போகிறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து T20க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவாடு அறிவிச்சிட்டாங்க. வேர்ல்டு கப்புக்கு எந்த ஸ்குவாடோ அதே ஸ்குவாட் தான் இந்த T20 மேட்ச்க்கும் அதே சேம் ஸ்குவாட் தான். ஆனால் ODIக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இந்தியாவோட அணி அறிவிக்கப்படலை. ஆனால் இந்தியாவோட அணி எப்போ அறிவிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நிறைய பேர் கேள்வியாக கேட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. எப்படா இந்த இந்தியாவோட ODI squad அறிவிப்பாங்கன்னு கேள்வி கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜனவரி 1, 2 ஜனவரி 3ஆம் தேதி இல்லை ஜனவரி 4ஆம் தேதிக்குள்ள இந்த ODI squad அறிவிக்க போதா ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஜனவரி 3 இல்லை 4 இந்த தேதிக்குள்ள இந்தியாவோட ODI ஸ்குவாடை அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்தியாவோட 2 தூண்களாக 2 ஜாம்பவான்களாக கருதப்படும் 2 பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ODI ஸ்குவாட்ல இருந்து ஓய்வு அளிக்க போறாங்க. யார் அந்த 2 ஜாம்பவான்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரீத் பும்ரா அண்ட் ஹர்திக் பாண்டியா. இவங்க 2 பேர்த்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ODI ஸ்குவாட்ல வந்து அவங்களுக்கு வந்து ஓய்வு அளிக்க போறாங்க. எதனால இவங்களுக்கு ஓய்வு கொடுத்துருக்காங்க, ODI ஸ்குவாட்ல எதனால இவங்களை எடுக்கல அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு T20 world cup வரப்போகுது. ப்ளஸ் அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒர்க் லோடு மேனேஜ்மெண்ட் வரும். இந்த ODI ஸ்குவாட்ல வந்து இவங்களை அந்த அளவுக்கு பெருசாக பாதுகாக்கிறாங்க. அதனால T20 world cup நெருங்கிட்டு இருக்கு. அடுத்து T20 மேட்சஸ்ல அவங்களுக்கு ஸ்குவாட்ல இருக்காங்க. அதனால இந்த பெரிய ODI match இந்த 50 ஓவர் விளையாடணும். ப்ளஸ் அதனால எதுவும் இன்ஜுரி ஆகிடக்கூடாது. ப்ளஸ் ODI T20க்கு வேர்ல்டு கப்புக்கு இவங்க 2 பேரும் இந்திய அணியில ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பிளேயர் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேர்த்துக்குமே இந்த ODI ஸ்குவாட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து நீக்கியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதனால ஹர்திக் பாண்டியாவும் ஜஸ்பிரீத் பும்ராவும் இந்தியாவோட ODI ஸ்குவாட்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இல்லை. T20 ஸ்குவாட்ல விளையாடுவாங்க. கம்பல்சரி வேர்ல்டு கப்ல இவங்களை வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ரிஷப் பண்ட் இருக்கார்ல, ரிஷப் பண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நீக்க போதா, அவருக்கு பதிலாக இஷான் கிஷன் உள்ள போறதாவும் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஏன்னா இஷான் கிஷனோட ஃபார்ம் வேற மாதிரி இருக்கு. விஜய் ஹசாரா டிராபிலையும் சரி, சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபிலும் சரி நல்ல ஃபார்மில் இருந்ததுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரை T20 world cup ஸ்குவாடில் எடுத்தாங்க. ப்ளஸ் இப்போ ஓடிஐ ஸ்குவாட்லேயும் அவரை தட்டி தூக்கியிருக்காங்க. ரிஷப் பண்ட் ஃபார்ம் ரொம்ப மோசமாக இருந்துகிட்டு இருக்கு. அதனால ரிஷப் பண்டை ஓரம் கட்டிட்டு ப்ளஸ் வந்து இவரை வந்து உள்ளே கொண்டு வராங்க. ப்ளஸ் இந்த இடத்துல வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டுக்கிறேன். இஷான் கிஷன் ப்ளஸ் வந்து ரிஷப் பண்ட் இவங்க ரெண்டு பேர்த்துல யார் பெஸ்ட்டு, இந்திய அணியில் யார் நிலைக்கணும், யார் நீடிக்கணும், ப்ளஸ் வந்து யாருக்கு சான்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிருங்க. ஆனால் ரசிகர்களே, கம்பல்சரி நம்ம வந்து ரோஹித் சர்மா, விராட் கோலி கம்பல்சரி இந்த நியூசிலாந்து ஸ்குவாடில் பார்க்க போகிறோம். வெறித்தனமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் மறுபடியும் வெளிப்படுத்த போகிறாங்க. சவுத் ஆப்பிரிக்கா எப்படி ஓட விட்டாங்களோ, மாசு காமிச்சாங்களோ விராட் கோலி, ரோஹித் சர்மா, அதே மாதிரி இந்த பிளாக் கேட்ஸை அடிச்சு தும்சம் பண்ணுறதுக்கு ரெண்டு கீ பிளேயர்னா நமக்கு வந்து விராட் அண்ட் ரோஹித். இவங்க ரெண்டு பேரும் இந்தியன் டீமில் இருந்தாவே போதும், இந்தியன் டீமுக்கு ஒரு பெரிய ஒரு பலம் கிடைச்ச மாதிரி. அப்படிப்பட்ட ரெண்டு பிளேயர் எப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம்னு சும்மா ஆர்வமாக இருந்துட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 10 நாள் காத்திருந்தா போதும், அவங்கள மறுபடியும் இந்தியனோட அந்த இந்தியன் ஜெர்சியில் மறுபடியும் ஸ்க்ரீன் பிளேயர் பார்த்து சும்மா என்ஜாய் பண்ண போகிறோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட்டிங் ஆதரவு கொடுத்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த வீடியோ கொஞ்சம் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.